ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல நிறைய பேரு விவசாயம் செஞ்சுக்கிட்டு அதோட நிறைய வேலைங்களும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல வீரையா அப்படிங்கிற விவசாயி இருந்தான். அவன் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வாசல்ல இருக்கிற வேப்ப மரத்துக்கிட்ட வந்து வேப்பங்குச்சியில பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் மாட்டு கொட்டாய்க்கு வந்து மாடுகிட்ட வந்தான். ஐயா, என்னோட விளைச்சல் நல்லா விளையணும்னு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன், என்ன மன்னிச்சிடுங்க. நான் விளைவிக்கிற விளைச்சல் நாலு பேரோட வயித்த நிறைக்குது. இப்படி மாடுங்களை கையெடுத்து கும்பிட்டு மாடை கொண்டு போய் மாட்டு வண்டிக்கு கட்டிட்டு அங்கிருந்து வயலுக்கு போனான். வயலுக்கு போய் கூட பூமாதேவிக்கு கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து திரும்பி வந்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வீரையா ஊர்ல இருக்கிற ஒரு மரத்தடியில உக்காந்துகிட்டு தன்னோட நண்பர்களோட உக்காந்து பேசிக்கிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வருவான். பார்வதி, என்ன செஞ்சிருக்க? ரொட்டியும் கறி குழம்பா? அப்பா, உன்ன மாதிரி இந்த உலகத்துல யாராலையும் சமைக்கவே முடியாது. இப்படி தன்னோட பொண்டாட்டிய கூட சந்தோஷப்படுத்தி மறுபடியும் மாடுங்களுக்கு புல்லுங்களை போட்டு அதுக்கப்புறம் வந்து அங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவான். அதே ஊர்ல ராஜையா அப்படிங்கிற விவசாயி இருந்தான். விவசாயத்தை கூட நிறைய பசுமாடுங்களை வளர்த்து பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இவனுக்கு நல்ல லாபம் வந்தாலும் அவனை பத்தி மட்டும்தான் யோசிப்பான். பால்ல தண்ணிய கலந்து விப்பான். இப்படி ஒரு நாள் வீரையா வண்டியில வந்துகிட்டு இருக்கும்போது ராஜையா ரோட்ல ஒரு மாடை அடிச்சுக்கிட்டு இருந்தான். சாவு சாவு, இன்னைக்கு என் கையில நீ அடி வாங்கியே சாக போற அப்படின்னு அந்த மாட்டை அடிச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தான். அந்த வலிய தாங்க முடியாம அந்த பசுமாடு அம்மா அப்படின்னு அழுந்துகிட்டு இருந்துச்சு. வீரையா மாட்டு வண்டியில வந்துகிட்டு பசுமாடை அடிக்கிற ராஜையாவை பார்த்தான். உடனே வண்டியில இருந்து இறங்கி ராஜையா கிட்ட வந்தான். ராஜையா, என்ன அப்படி அடிக்கிற? விடு விடு அப்படி சொல்லி கம்பை எடுத்து கீழே போட்டான். என்னய்யா என்ன, எதுக்காக இந்த கோவம்? எதுக்காக இந்த வாயில்லாத ஜீவன் இப்படி போட்டு அடிக்கிற? வேற என்ன பண்ண சொல்ற வீரையா, இது பால் குடுக்கறதையே நிறுத்திருச்சு அப்படின்னு கோவமா சொன்னான். ராஜையா, நீ பசுமாட்டுக்கு சாப்பாட குறைவா கொடுத்தனா பாலை கூட குறைவாதான் கொடுக்கும். இப்படி ஏதோ சொல்லணும்னு சொன்னான். வீரையாவோட பேச்ச கேட்டு ராஜையாவுக்கு மறுபடியும் கோவம் வந்துச்சு. சும்மா இரு வீரையா, வாய்க்கு வந்த மாதிரி பேசுற. இந்த பசுமாடு அதோட குட்டி இறந்த உடனே பால் கொடுக்க மாட்டேங்குது. இப்படி அத ரொம்ப கோவமா பார்த்தான்.
ராஜையா, பசுமாடு அதோட கண்ணுக்குட்டி இறந்த உடனே கொஞ்ச நாளுக்கு பால் கொடுக்காது. கொஞ்சம் அதுக்கும் டைம் கொடுக்கணும். என்ன டைம் கொடுக்கறது? இதனால எனக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமா? ச்சீ, இதோட மூஞ்சி பார்க்கவே எனக்கு பிடிக்கல, இது சாவணும். அப்படி சொல்லி அதை இன்னும் அடிச்சுக்கிட்டே இருந்தான். ஐயோ, இங்கிருந்து போ ராஜையா போ, எப்படியும் இத சாகடிக்கணும்னு பாக்கற, இந்த பசுமாடை எனக்கே கொடுத்துரு போ. இத தானமா கொடுத்தா கூட தரித்திரந்தான். அப்படி கோமா சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனான். வீரையா அந்த பசுமாடை கூட்டிக்கிட்டு வைத்தியர்கிட்ட வந்தான். வைத்தியரையா, கொஞ்சம் வந்து இந்த பசுமாடுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க. அப்படி ராஜையா அடிச்ச பசுமாட காட்டுனா. வைத்தியரு பார்த்து அடிப்பட்ட இடத்துக்கெல்லாம் மருந்த போட்டு விட்டாங்க. அடி ரொம்ப பலமா பட்டிருக்கு, கொஞ்ச நாள் ஓய்வெடுக்கட்டும் அப்படி சொல்லி அனுப்பி வச்சாங்க. அந்த பசுமாட கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். யாருதுங்க இந்த பசுமாடு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? இப்படி ரொம்ப அதிசயமா கேட்டா. வீரையா அந்த பசுமாட கட்டி போட்டு புல்லுங்களை கொடுத்தான். அதுக்கப்புறம் வைத்தியரு கொடுத்த மருந்த அடிப்பட்ட அந்த இடத்துக்கு போட்டு விட்டு பார்வதி கிட்ட போனான். என்னங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, யாருது இந்த பசுமாடு? இப்படி பார்வதி கேட்ட உடனே வீரையா நடந்த விஷயத்த பத்தி சொன்னாரு. பார்வதி கூட இந்த விஷயத்த கேட்டு கவலைப்பட்டாங்க. இப்படி வீரையா கண்ணுக்குள்ள வச்சு பசுமாட பாத்துக்கிட்டாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பசுமாடு சரியாச்சு. வீரையா அந்த பசுமாட ரொம்ப பத்திரமா அதுக்கு தேவையான தானியத்தை எல்லாம் கொடுத்துக்கிட்டு புல்ல கூட நல்லபடியா போட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்படி அந்த பசுமாடு வீரையா குடும்பத்துல ஒருத்தராச்சு. அதுக்கு கௌரி அப்படின்னு பேரு வச்சாங்க. வீரையா பார்வதி தம்பதிங்க கௌரி கௌரி அப்படின்னு ரொம்ப பாசமா கூப்பிடுவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ராஜையா வீட்டுக்கு வந்தாரு. வீரையா, வீரையா இப்படி சத்தமா கூப்பிட்ட உடனே பார்வதி அதுக்கப்புறம் வீரையா ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. வாங்கண்ணே இப்படி மரியாதை கொடுத்து பேசினாலும் ராஜையா கண்டுக்கவே இல்ல. எனக்கு எந்த மரியாதையும் வேண்டாம், என்னவா இருந்தாலும் ஒரு நேர்மை வேணும். என்னோட பசுமாட நீங்க எப்படி வளர்க்கலாம்? அப்படி சொன்ன உடனே வீரையா என்ன பேசுறதுன்னு தெரியாம, என்ன ராஜையா அப்படி சொல்ற, நீ தானே அதை சாகடிக்கிறேன்னு சொன்ன, வேண்டானா குடு அப்படி சொன்னப்போ சரின்னு கொடுத்த, இப்ப என்ன? இப்படி ரொம்ப சமாதானமா பேசினா. பார்வதி அம்மா கூட பாத்துக்கிட்டே நின்னாங்க. ஆமா அண்ணே, அவரு திருடுற மனுஷன் இல்ல. இப்படி பேசுறது நல்லதில்ல ராஜையா. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரொம்ப பாவமா பேசினாங்க. திருட்டுத்தனம் செஞ்சீங்கன்னு நான் சொல்ல வரல, ஏதோ கோவத்துல திட்டிட்டேன், அதுக்குன்னு என்னோட பசுமாட திருப்பி எனக்கு கொடுக்க மாட்டீங்களா? அப்படி கோவத்தோட கேட்டான். ராஜையா, உங்களோட பசுமாடு வேணும்னா கூட்டிட்டு போங்க, அதுக்காக இப்படி சண்டை போடுறது நல்லதில்ல. அப்படி சொன்ன உடனே ராஜையா கோவத்தோட பசுமாட கூட்டிட்டு போனாரு.
பார்வதி வீரையா தம்பதிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. என்னங்க அப்படி வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க? அன்னைக்கு வேண்டான்னு சொன்னாங்க, இன்னைக்கு அது மேல பாசம் வந்துருச்சா? சரி விடுமா, கோதானம் செஞ்சோன்னு வச்சுக்கலாம் அப்படின்னு பொண்டாட்டிக்கு சமாதானம் சொல்லி வீட்டுக்குள்ள போனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. பார்வதி அம்மா வீட்டு முன்னாடி கஞ்சி தண்ணி ஊத்தலான்னு வெளியே வந்தப்போ பார்வதி அங்க வந்து நின்னு இருந்துச்சு. என்னங்க இப்படி சத்தமா கூப்பிட்ட உடனே வீரையா கூட அங்க வந்தாரு. ஐயோ, எப்படி நீ ஒண்டியா வந்த? இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கும்போது மூக்குக்கு மேல கோத்த வச்சுக்கிட்டு ராஜையா அங்க வந்தாரு. சீச்சி, இதென்ன வேலை? பசுமாட மறுபடியும் திருடுனீங்களா அப்படின்னு சொன்னாரு. இங்க பாருங்க ராஜையா, நீங்க பேசுறது தப்பு. கௌரியே இங்க வந்திருக்கா, அதை தவிர நாங்க எதுவுமே செய்யல. ஆ கேக்குறவங்க சும்மா கேட்டா எது வேணாலும் சொல்லுவீங்க. அது வாயில்லாத ஜீவன் தானே, வாய திறந்து ஏதாவது சொல்லுமா? அப்படி சொன்ன உடனே வீரையா பார்வத்தம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. இங்க பாருங்கன்னு, பெரியவரு அப்படின்னு மரியாதை கொடுக்கறேன், அப்படி நீங்க பேசுறது தப்பு. நான் மறுபடியும் சொல்றேன், உங்களோட மாடை திருடுற அளவுக்கு நாங்க கேவலமானவங்க கிடையாது. மரியாதையா இங்கிருந்து கிளம்பி போங்க. இப்படி கொஞ்சம் கோவமா சொன்னா. மாடை கூட்டிட்டு போங்க. ஓஹோ ஓஹோ, என்னோட பசுமாடை கூட்டிட்டு வந்துட்டு என்னையே போக சொல்றீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, இன்னும் என்னெல்லாம் பேசுறீங்கன்னு பாக்குறேன். இப்படி சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். அந்த சத்தத்தை கேட்டு ஊரு ஜனங்க எல்லாருமே வந்தாங்க. அந்த ஊரு பிரசிடென்டான நரசிம்மையா வந்தாரு. என்ன என்ன நடந்துச்சு? நரசிம்மையா வணக்கங்கய்யா. இப்படி நரசிம்மையா கிட்ட வீரையா நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அது எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம், ராஜையா, இவ்வளவு நாள் அந்த பசுமாடை நல்லா பாத்துக்கிட்டதுனால பாசத்தோட பசுமாடு வந்திருக்கு. இதுக்கு சண்டை எதுக்கு? உங்களோட பசுமாடை நீங்க கூட்டிட்டு போங்க. இப்படி சாந்தமா சொன்னாரு. ஆனா ராஜையா ஒத்துக்கல. அது எப்படிங்க நான் அப்படி சும்மா விட்டுட்டு போவேன்? என்னோட மாடை திருடினவங்களுக்கு தண்டனை கொடுங்க. இங்க பாரு ராஜையா, திருட்டுத்தனம் செஞ்சவங்கன்னா மரியாதை இருக்காது. இப்படி இவங்க பேசிக்கிட்டு சண்டை போடுறத நரசிம்மையா பார்த்தாங்க. வீரையாவோட நல்ல குணம், ராஜையாவோட கெட்ட குணம் எல்லாமே நரசிம்மையாவுக்கு தெரியும். சரி ராஜையா, உனக்கு இது பிடிக்கலன்னா நீ இன்னைக்கு பசுமாடை வீட்டுக்கு கூட்டிட்டு போ. மறுபடியும் நைட்டு மாடு வீரையாவை தேடி வந்துச்சுன்னா வீரையாவுக்கே பசுமாடை கொடுத்துடணும். உன்னோட பொருள் உங்ககிட்டயே இருக்கும்போது வீரையா தப்பு பண்ணான்னு சொல்றியா? ஆனா பசுமாடை கொட்டாயில கட்டி போட்டு நீ இங்க வரணும். ஆஹா, அதெல்லாம் எப்படி நடக்குங்க ஐயா? இதுக்கு மேல பேசக்கூடாது, நான் சொன்னபடிதான் செய்யணும். இப்படி அந்த ஊரு பிரசிடென்ட் சொன்னாரு. அதுக்கப்புறம் ராஜையா அவனோட பசுமாடை கூட்டிட்டு போய் வீட்ல கட்டியா கட்டி போட்டான். அன்னைக்கு நைட்டு ஊருக்குள்ள இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே ஊரோட பிரசிடென்ட் ராஜையா, வீரையா, அதுக்கப்புறம் ஊரு ஜனங்க எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க.
கௌரி கயிறை பிச்சுக்கிட்டு வீரையாவ தேடி வந்துச்சு. இப்படி வந்த பசுமாட ஊர் ஜனங்க எல்லாருமே பார்த்தாங்க. ராஜாயவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. பாத்தியா, வாயில்லாத ஜீவனுக்கு மோசம் பண்ண தெரியாது. அப்போ பசுமாட வீரையா தம்பதிங்களுக்கு கொடுத்துட்டு இங்கிருந்து நீ கிளம்பு அப்படி சொன்னதுனால ராஜாயவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து கிளம்பி போனா. வீரையா தம்பதிங்க பசுமாட கூட்டிக்கிட்டு போனாங்க. ராஜாயவுக்கு ரெண்டு தடவை வீரையா கோதானம் பண்ணா கூட வெறும் கையில தான் அவன் வீட்டுக்கு போனான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் இன்னொரு கதையோட சந்திக்கலாம்.
அன்னபுரம்ன்ற கிராமத்துல ரங்கா சுஜாதான்னு விவசாய தம்பதிகள் வாழ்ந்து வந்தாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் மற்ற விவசாயிகள் கிட்ட சகஜமா பழகுவாங்க. வெறும் பணத்துக்காக இல்லாம நல்ல எண்ணம், மனிதாபிமானத்தோட மத்தவங்களோட பழகுவாங்க. ஊர்ல எல்லார்கிட்டயும் ரொம்ப மரியாதையா ரொம்ப பாசமா பழகினாங்க. இது ரங்கம் கூட பொருந்த வெங்கடேசனுக்கு சுத்தமா பிடிக்கல. எப்ப பாரு தம்பி ரங்கம் கிட்டயே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான். ஆனா இதெல்லாம் ரங்கம் பெருசா எதுவும் கண்டுக்கல. வெங்கடேசனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. உன் மேல எனக்கு என்னதான் கோபம் இருந்தாலும் தம்பின்னு உன்கிட்ட பாசமா சொல்றேன். என் பேச்ச கேட்டு மத்த விவசாயிகளுக்கு விதைகளோட வித்தைய பத்தி சொல்லாத. ஏன் சொல்லக்கூடாதுன்னா உங்களுடைய போலி விதைகள் வியாபாரம் கெட்டுடும்னு அதானே? இது எனக்கு தெரியும்னா. ஆமா தம்பி, போலி விதைகளுக்காக நான் ரொம்ப பணத்தை செலவு பண்ணிருக்கேன். இப்போ நீ இதுக்கு ஒத்துக்கிட்டாதான் நான் செலவழிச்ச பணத்தோட சேர்த்து லாபத்தையும் சம்பாதிக்க முடியும். அண்ணா, நான் விவசாயிக கிட்ட உன்கிட்ட இருந்து விதைய வாங்க வேணான்னு சொல்லலையே. அதே மாதிரி வாங்குங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச விதைகளோட விவரத்தை அவங்க கேக்குறப்போ சொல்லுவேன். நானா அவங்க கிட்ட போய் சொல்றது இல்லையே. நீ உன்கிட்ட விதைகளை பத்தி விசாரிச்சு கேக்குறவங்க கிட்ட ஊர்ல என் அண்ணனோட கடை இருக்குன்னு அவங்க கிட்ட சொல்லலாம்ல. என்ன மன்னிச்சிடுண்ணா, நீ விக்கிற இந்த போலி விதைகளை பத்தி நான் அவங்க கிட்ட சொன்னேன்னா இது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றதா அர்த்தமாயிடும். அதுல எனக்கு உடன்பாடு இல்லைண்ணா. இப்படி சொன்னதுமே வெங்கடேசன் கோபத்தோட அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். வீட்டுல இருந்த சுஜாதா இவங்க பேசுறத கேட்டு பயந்து போனா. வீட்டுக்குள்ள வந்த கணவன் ரங்கம் கிட்ட,
என்னங்க, உங்க அண்ணன் பேசுறத கேட்டா எனக்கென்னமோ பயமா இருக்குங்க.
நாம எதுக்கு பயப்படணும் சுஜாதா? அண்ணன் பேசுறதெல்லாம் காதுல வாங்காத.
அது இல்லங்க.
இங்க பாரு சுஜாதா, விவசாயிகளுக்கு அதிக விலையில போலியான விதைகளை வித்து தன் வாழ்க்கையை நடத்துறாரு. நாம அப்படி இல்ல, நல்ல தரமான நல்ல முறையில தயாரிச்ச விதைகளை தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுக்கு நல்ல பலனும் அடையிறோம். அது பிடிச்சி மற்ற விவசாயிகள் நம்ம கிட்ட வராங்க, நம்ம அவங்களுக்கு உதவுறோம், அவ்வளவுதான்.
ம், அவ்வளவுதான்னு நீங்க சொல்றீங்க. ஆனா உங்க அண்ணன் நாம தான் வேணும்னு விவசாயிகள் கிட்ட உங்க அண்ணன் விக்கிற விதைகள வாங்காதீங்கன்னு சொல்றோம்னு நினைக்கிறாருங்க. அதனால தாங்க நம்ம மேல ரொம்ப கோவமா இருக்காரு.
ஆனா நம்ம அப்படி சொல்றதும் இல்ல, செய்யறதும் இல்ல. அப்படி இருக்கிறப்போ நம்ம எதுக்கு அண்ணனை பார்த்து பயப்படணும்?
நான் இப்படி சொல்றேனேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க. உங்க அண்ணன் அப்படி ஒன்னும் நல்லவர் இல்லல்ல. அவரை எதிர்த்து யாராவது பேசினாலோ இல்ல நடந்துக்கிட்டாலோ சொந்தக்காரங்கன்னு கூட பாக்காம திருட்டு பட்டத்தை கட்டி அவமானப்படுத்துவாரு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது சுஜாதா. நான் வயல் வரைக்கும் போயிட்டு வரேன். நீ பள்ளிக்கு போய் பையனை கூட்டிட்டு வா.
சரிங்க. ஆனா நீங்க வயல்ல ஜாக்கிரதையா வேலை பாருங்க. எப்பவுமே கவனமா இருங்க. சரியா?
நான் வேலை பண்றதுக்காக போல சுஜாதா. மகன் நவாப்பழம் வாங்கிட்டு வர சொல்லி கேட்டான்ல, நான் அதை வாங்கிட்டு வரதான் போறேன். அவனுக்கு அந்த பழம் ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமால்ல, உங்க அண்ணன் விஷயத்த பத்தியே யோசிச்சுக்கிட்டு பையன் கேட்ட நவா பழத்த பத்தியே நான் மறந்துட்டேன்.
எனக்கு ஞாபகம் இருக்கு சுஜாதா, நான் போய் வாங்கிட்டு வரேன். நீ போய் மகனை கூட்டிட்டு வா போ. இப்படி சொல்லிட்டு ரங்க வயலுக்கு கிளம்பி போனான். சுஜாதா அரசாங்க பள்ளிக்கிட்ட வந்தா. அப்பதான் அவங்களுடைய ஆறு வயசு மகன் சஞ்சீவ் பள்ளியை விட்டு வெளியில வந்தான். தன்னோட அம்மா சுஜாதாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அம்மா, அப்பா எனக்காக நவாப்பழம் வாங்கிட்டு வந்தாரம்மா.
காலையிலே வாங்கிட்டு வந்து வீட்ல வச்சா கெட்டு போயிடும்னு தான் வாங்கலப்பா. இதோ இப்ப வாங்கிட்டு வர போயிருக்காரு. நல்ல சுவையான நவா பழத்த வாங்கிட்டு வருவாருப்பா.
இப்படி சொன்னதுமே மகன் சஞ்சீவ் சந்தோஷப்பட்டான். அம்மாவும் மகனும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. சுஜாதா வீட்ல சமையல் வேலைய பார்த்தா. வீட்டு வாசல்லையே சஞ்சீவ் நின்னு தன்னோட அப்பாவோட வருகைக்காக பார்த்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரங்க நவா பழங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். சஞ்சீவ் அதை சாப்பிட்டுட்டு, ரொம்ப ருசியா இருக்குதுப்பா இப்படி சந்தோஷமா சாப்பிட்டான். ரெண்டு நாளைக்கு அப்புறமா நல்ல மழை பெஞ்சுது. மழையில நனைஞ்சுக்கிட்டே ரங்க வயல்ல வேலை பார்த்துட்டு இருந்தப்போ இடி விழுந்து அங்கேயே இறந்துட்டான். இதை தெரிஞ்சு சுஜாதா ஆழ்ந்த துயரத்துல இருந்தப்போ வெங்கடேசன் மட்டும் தன்னோட போலி விதைகள் வியாபாரத்துக்கு தடையா இருந்தது ஒழிஞ்சுதுன்னு சந்தோஷப்பட்டான். ரங்காவோட இறுதி சடங்குகளும் முடிஞ்சுது. மறுநாள் தன்னோட கணவன் படத்துக்கு முன்னாடி நின்னு சுஜாதா வருத்தப்பட்டுட்டு இருந்தப்போ வெங்கடேசன் அங்க வந்தான். எங்க பாருமா சுஜாதா, இப்போ இப்படி சொல்றது தப்புதான். ஆனா சொல்லாம இருக்க என்னோட மனசாட்சி ஒத்துக்க மாட்டேங்குது. இந்த வீட்டையும் வயலையும் என் தம்பி ரங்க எப்போவோ என் பேருக்கு எழுதிட்டான். அதனால நீ உன் மகனை கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பினா நான் வீட்டை பூட்டிட்டு கிளம்புவேன். இப்படி சொன்னதை கேட்டு சுஜாதாக்கு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு நின்ன சஞ்சீவ்க்கு விஷயம் புரிஞ்சதே தவிர என்ன செய்யணும் என்ன பேசணும்னு எதுவுமே புரியல.
இந்த மாதிரி நேரத்துல பையன கூட்டிக்கிட்டு நான் போய் எங்க இருப்பேன் மாமா?
ஏம்மா இப்படி சொல்ற? ஊர்க்காரங்கெல்லாம் உனக்கு தேவையானவங்க தானே, யார் வீட்லயாவது போயிரு. ஆனா இந்த வீட்ல மட்டும் இருக்காத, போ. இப்படி கோபத்தோட சொன்னதுமே சுஜாதாக்கு அந்த வீட்ல இருக்க பிடிக்கல. கணவனோட படத்தை எடுத்துக்கிட்டு பையனை கூட்டிட்டு அந்த வீட்ல இருந்து கிளம்பிட்டா. வெங்கடேசனும் அந்த வீட்டை பூட்டிக்கிட்டு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். மகனை கூட்டிக்கிட்டு ஊர்ல நடந்து போறப்போ ஊர்க்காரங்கெல்லாம் கதவை மூடிக்கிட்டாங்க. அம்மா, இப்ப நம்ம எங்க போறது, எங்க இருக்கிறது?
இனி நமக்கு மரத்தடியில தான்ப்பா வாழ்க்கை.
இப்படி சொல்லிட்டு ஊர் எல்லையில இருந்த ஒரு பெரிய மரத்துக்கிட்ட வந்தாங்க. அந்த மரத்துக்கீழ உட்கார்ந்துகிட்டு இறந்து போன தன்னோட கணவனை நினைச்சு சுஜாதா கண் கலங்கிட்டே இருந்தா. இப்படியே ரெண்டு நாட்கள் போச்சு. மூணாவது நாள், அம்மா ரொம்ப பசி எடுக்குதுமா.
ஆமாப்பா, நமக்கு இனி மரத்தடி வாழ்க்கை தான். நமக்கு யாரும் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அதனால தான்ப்பா நிலத்துல போயி நவாப்பழத்தை எடுத்துட்டு வருவோம். வாப்பா.
இப்படி சொல்லி சஞ்சீவ கூட்டிக்கிட்டு சுஜாதா அங்கேருந்து வயலை நோக்கி நடந்து போனா. அங்க மரத்து கீழே காத்தடிச்சு சில நவாப்பழம் விழுந்திருந்தது. அத சஞ்சீவ் எடுத்து சாப்பிட்டான். அப்போ சுஜாதா, இந்த மரத்து கீழே வாழ்க்கைய நடத்தி என் பையனை நல்லா படிக்க வச்சு இந்த ஊர்லயே நல்லா வாழணும்னு நினைச்சா. இப்படியே நாட்கள் போச்சு. சுஜாதா மரத்து கீழே வாழ்ந்து கூலி வேலைகளை செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கைய நடத்தி தன்னோட மகனையும் வளர்த்து வந்தா. இதுக்கு நடுவுல அவங்க எவ்வளவோ அவமானங்களையும் சந்திச்சாங்க. பக்கத்து ஊர்ல இருந்த பள்ளியில சஞ்சீவ பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வச்சா. எப்படியாவது இன்னும் கடனை வாங்கியாவது மேல் படிப்பு படிக்க வைக்கணும்னு நினைச்சா. அம்மா படுற கஷ்டத்தை பார்க்க முடியாம சஞ்சீவ், அம்மா எனக்காக நீ இவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இனி நான் படிக்க மாட்டேன் அம்மா, நான் விவசாயம் பண்ண போறேன்.
இல்லப்பா, நீ நல்லா படிக்கணும்.
என்னால படிப்புல கவனம் செலுத்த முடியலம்மா. இப்படி மரத்து கீழே வாழ்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பட்டு உன்னையும் என்னால இழக்க முடியாதுமா. முதல்ல நாம ஒரு நல்ல வீடை கட்டணும். இப்படி சொல்லி அந்த மரத்து கீழே மரக்கட்டைகளால நல்ல வீடு கட்டினான். அதுக்கப்புறமா மத்த விவசாயிகள் கிட்ட இருந்து விவசாயத்தை கத்துக்கிட்டான். நிலத்தை உழறது, விதைகள் போடுறது, தண்ணி பாய்ச்சறது, அறுவடை செய்யறது, இப்படி எல்லா வித்தைகளையும் கத்துக்கிட்டான். விவசாயத்துல நல்ல தேர்ச்சி பெற்றான். விவசாயத்து மேல சஞ்சீவ் ரொம்ப ஈடுபாடு காட்டினான். செடிகள், பயிர்கள், விதைகள்னா அவனுக்கு ரொம்ப உயிரா இருந்தது. எங்கேயாவது மரத்தை வெட்டுறத பார்த்தான்னா அவனுக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்தது. அங்க போய் சண்டை போட்டு அவங்க செய்யறது தப்புன்னு நிறுத்தினான். இன்னொரு பக்கம் வெங்கடேசன் செய்யற போலி விதைகள் வியாபாரத்தை ஊர் மக்கள் எல்லாம் கண்டுபிடிச்சு அவனை நல்லா அடிச்சாங்க.
இதனால கை காலெல்லாம் உடைஞ்சு முடியாதவனா ஆனான். இதனால வயலையும் வித்துட்டு வாழ்ந்து வந்தான். அவன்கிட்ட அவன் மனைவி சுசீலா வருத்தத்தோட இப்படி சொன்னான்.
நான் எவ்ளோ சொல்லியும் கேக்கல. போலி விதைகள வித்து பாவத்த சம்பாதிச்சீங்க. அதுக்கு பலனா நமக்கு குழந்தைங்களே இல்லாம போச்சு. உங்க தம்பி இறந்ததுக்கு அப்புறமா அவனோட பையன் சஞ்சீவை எடுத்து அவனையாவது வளர்த்து ஆளாக்கலான்னு சொன்னேன். அதையும் கேக்கல. அம்மாவும் பையனும் மரத்துக்கு கீழ வாழ்க்கைய நடத்தினாங்க. அந்த பாவம் நம்மள சும்மா விடல.
செத்த பாம்பியை இன்னும் ஏன் சுஜாதா அடிக்கிற? போய் சுஜாதா கிட்டியும் சஞ்சீவ் கிட்டியும் மன்னிப்பு கேட்டு அவங்களை இங்க கூட்டிட்டு வாமா. இப்படி சொன்னதுமே சுசீலா சுஜாதா கிட்ட போனா. ரொம்ப பாசமா பேசினா. வெங்கடேசனோட நிலைமையும் எடுத்து சொன்னான்.
ஐயையோ, அப்படியாக்கா?
இப்படி அவனை பார்க்க வந்தாங்க. அப்போ அங்க ரேடியோல ஒலிச்சிட்டு இருந்தத சஞ்சீவ் கேட்டான். செடிகள் பயிர்களை எப்படி உரமிட்டு வளர்க்கணுன்ற விஷயத்த அதுல கேட்டான். அப்போ சஞ்சீவ் தனக்குள்ளேயே நிறைய யோசனை செஞ்சதுக்கு அப்புறமா அவனுடைய எண்ணத்துக்கு ஒரு நல்ல யோசனை தட்டுச்சு. பெரியப்பா, எங்களுக்கு எங்களுடைய நிலம் வேணும். எடுத்துக்கோப்பா, எல்லாம் உன்னுடையதுதான். இப்படி சொன்னதுமே சஞ்சீவ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவனுடைய நிலத்துல ஒரு பகுதியில தேயிலை செடிகளை நட்டான். ஒரு வருஷம் ஆகிறதுக்குள்ளேயே தன்னுடைய மத்த இடங்கள்ல மாம்பழம், முந்திரி, வேப்ப மரம் இந்த மாதிரி நிறைய மரங்களை நட்டான். ஒரு அஞ்சு வருஷத்துல அவனுடைய நிலமே ஒரு அடர்ந்த காடா காட்சியளிச்சுது. அவனுடைய பதினாறு ஏக்கர் நிலத்துல இருநூறு வகையான மரங்கள் செடிகள் இருந்தது. தான் புதுசா கத்துக்கிட்ட வித்தைகளாலையும் சஞ்சீவோட யோசனை திறனாலையும் எவ்வளவோ மாற்றங்கள் வந்தது. அந்த மரச்செடிகள்லேருந்து வந்த பழங்களையும் காய்கறிகளையும் வித்து சந்தோஷமா வாழ்ந்து வந்து அப்பா மாதிரியே மத்த விவசாயிகளுக்கு வாழ்வாதாரம் தந்து உதவி செஞ்சிட்டு இருந்தான் சஞ்சீவ். இதுதான் இன்றைய கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.